நேர்களுக்கு வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ரஃபாவை விட்டு வெளியேறுமாறு பாலஸ்தீன குடிமக்களுக்கு இஸ்ரேல் ராணுவம் அழைப்பு. ரஃபாவை விட்டு வெளியேறுமாறு பாலஸ்தீன குடிமக்களுக்கு இஸ்ரேல் ராணுவம் அழைப்பு விடுத்துள்ளது. ஹமாஸுக்கு எதிரான தாக்குதல் 7 மாதங்களை கடந்துள்ளது. இந்நிலையில் ரஃபா ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனிய இஸ்லாமிய குழுவின் போராளிகளுக்கு அடைக்கலம் தருவதாகவும் நகரத்தை கைப்பற்றாமல் வெற்றி சாத்தியமில்லை என்றும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஆனால் 1 மில்லியனுக்கும் அதிகமான இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் அங்கு தஞ்சமடைந்துள்ளனர். இந்நிலையில் அதிக உயிரிழப்பு நடவடிக்கைக்கான வாய்ப்பு மேற்கத்திய சக்திகளையும் அண்டை நாடான எகிப்தையும் கவலையடைய செய்கிறது. எல்லை கிராமத்தில் இஸ்ரேல் தாக்குதலில் 4 லெபனான் பொதுமக்கள் பலி. தெற்கு லெபனானில் எல்லை கிராமம் ஒன்றில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் கொல்லப்பட்டதாக சிவில் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்தன. கடந்த அக்டோபரில் காசாவில் போர் தொடங்கியதிலிருந்து இஸ்ரேலுக்கும் ஈரானிய ஆதரவு ஹெஸ்புல்லா குழுவுக்கும் இடையே வழக்கமான துப்பாக்கிச் சூடுகளில் பெரும் சேதத்தை சந்தித்த மெய்ஸ் அல் ஜபாலியில் 4 கொல்லப்பட்டனர். பிரான்சில் விவசாய சீரமைப்பு சட்டம் பாராளுமன்றத்தில் வாக்கெடுப்பு. பிரான்சில் கடந்த ஒரு வாரத்தில் 35 மணி நேரங்களுக்கு மேலாக விவாதிக்கப்பட்ட விவசாய சீரமைப்பு சட்டம் ஒரு வழியாக நிறைவுக்கு வந்துள்ளது. மே 4ஆம் தேதி பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக வாக்கெடுக்கப்பட்டது. விவசாயிகளின் நலனுக்காக பல்வேறு நீர் மேலாண்மை திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளன. விவசாயத்துக்கு தேவையான நீர்த்தேக்கங்களை உருவாக்குதல், கால்நடைகளுக்கான இடங்களை உருவாக்குதல் போன்ற பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டுள்ள இந்த மறுசீரமைப்பு தொடர்பில் தொடர் விவாதங்கள் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றது. இந்த வாக்கெடுப்பில் பெரும்பான்மை ஆதரவும் கிடைத்துள்ளது. மேற்கு நாடுகளை அச்சுறுத்தும் ரஷ்யா ஏவுகணை ஆயுதங்களை தீவிரப்படுத்தும் புடின். அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகளுடன் வெளிப்படையான மோதலில் ரஷ்யா உள்ளது. மேற்கு நாடுகளை தடுக்க ரஷ்யா அதன் முழு ஏவுகணை ஆயுதங்களையும் அதிகரிக்க வேண்டுமென்று ஒரு ரஷ்ய தூதர் தெரிவித்துள்ளார். 1962 கியூபா ஏவுகணை நெருக்கடிக்கு பிறகு ரஷ்யாவுக்கும் மேற்கு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளில் மிக மோசமான முறிவை ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் உக்ரைன் படையெடுப்பு தொட்டுள்ளது. ரஷ்யா ஆயுத உற்பத்தியினை அதிகப்படுத்தியுள்ளது மற்றும் நேட்டோவின் 32 உறுப்பினர்களை விட இந்த ஆண்டு அதிக பீரங்கிகளை உற்பத்தி செய்யும் என்று அமெரிக்காவால் கணிக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு உக்ரைனில் ஆச்சரிடைன் கிராமத்தையும் கைப்பற்றிய ரஷ்யா. உக்ரைனின் கிழக்கு டொனெட்ஸ்க் பகுதியில் உள்ள ஆச்சரைன் கிராமத்தை கைப்பற்றியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. தொழில்துறை மையமான அவுதிகாவை கைப்பற்றிய பின்னர் உக்ரைனில் பல கிலோமீட்டர்கள் ஆழமாக ரஷ்யா முன்னேற்றியுள்ளது. ரஷ்ய துருப்புக்கள் டொனெட்ஸ்க் மக்கள் குடியரசில் உள்ள ஆச்சரடைன் கிராமத்தை முழுமையாக விடுவித்துவிட்டன என்று ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஹங்கேரியின் ஓபனுக்கு எதிராக ஆயிரக்கணக்கானோர் ஆர்ப்பாட்டம். ஹங்கேரியர்கள் தேசியவாத பிரதமர் விக்டர் ஓபனுக்கு எதிராக ஆயிரக்கணக்கானவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்துள்ளனர். ஓபனுக்கு எதிராக முன்னாள் அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் சிலர் ஆர்ப்பாட்டத்தினை ஒழுங்கு செய்துள்ளனர். ஜெர்மனியில் ஏற்பட்டுள்ள மாற்றம், திருமணங்கள், குழந்தைகளை நிராகரிக்கும் மக்கள். ஜெர்மனி மக்கள் மத்தியில் கடந்த ஆண்டு பிறப்புகள் மற்றும் திருமணங்களின் எண்ணிக்கை மிக குறைந்த அளவில் வீழ்ச்சியடைந்துள்ளது. டெஸ்டாடிஸ் எனப்படும் பெடரல் புள்ளியியல் அலுவலகத்தால் வியாழனன்று வெளியிடப்பட்ட ஆரம்ப புள்ளி விவரங்களின்படி இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. பிரித்தானியாவுக்கு சட்டவிரோத குடியேற்றம், நபரொருவர் அதிரடியாக கைது. பிரித்தானியாவுக்கு சட்டவிரோதமாக குடியேறுவதற்கு உதவியதாக சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஈராக் நாட்டவர் என்று கூறிக்கொள்ளும் 38 வயதுடைய நபர் லங்காஷா பிராஸ்டனில் உள்ள ஸ்டெபோனோ ரோடு பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். குறுக்கு சேனல் சிறிய படகு கடவைகளை ஏற்பாடு செய்வதாக நம்பப்படும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற வலையமைப்பு தொடர்பான தேசிய குற்றவியல் முகமை விசாரணையின் ஒரு பகுதியாக இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அமெரிக்காவுடன் சிறந்த உறவை விரும்பும் போலந்து. அமெரிக்காவுடன் சிறந்த உறவுகளை தொடர்ந்தும் விரும்புவதாக போலந்து தெரிவித்துள்ளது. யார் ஆட்சியில் இருந்தாலும் இது தொடரும் என்று வாஷிங்டனுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள வெளியுறவு அமைச்சர் ராடோஸ்லாவ் சிகோஸ்கி தெரிவித்துள்ளார். எங்கள் அனைத்து சில்லுகளையும் ஒரே நிறத்தில் வைப்பதன் மூலம் எங்கள் முன்னோடிகளின் தவறுகளை நாங்கள் செய்ய மாட்டோம் என்றும் சிகோஸ்கி மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் காலை நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் மதிய நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.